நைட் வந்துட்டு மோஸ்ட்லி எல்லா வீட்லேயுமே டிஃபனாக தான் இருக்கும். எங்கள் வீட்லேயும் டிஃபனாக தான் இருக்கும். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் இட்லி, நெக்ஸ்ட் தக்காளி குழம்பு. யாருக்கெல்லாம் இட்லி வித் தக்காளி குழம்பு பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எங்கள் காவியனுக்கு ஊட்டுறதுக்காக ஒரு இட்லி எடுத்துக்கிறேன். தக்காளி குழம்பு இப்படி மோந்து இதில் ஊற்றி இட்லி வித் தக்காளி குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? யாருக்கெல்லாம் இட்லி வித் தக்காளி குழம்பு பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தாச்சு. யாருக்கெல்லாம் இட்லி பிடிக்கும், இதுக்கு தக்காளி குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.